விருச்சிக ராசி அன்பர்களே, செவ்வாய் பெயர்ச்சியால் என்ன பலன்? 47 நாட்கள், அதாவது ஜூலை மாதம் 28ஆம் தேதியிலிருந்து செப்டம்பர் மாதம் 12ஆம் தேதி வரை செவ்வாய் பகவானால, அதாவது கன்னிமனையில் இருக்கக்கூடிய செவ்வாயால, இதுவரைக்கும் செவ்வாய் பகவான் சிம்ம ராசியில் இருந்தார். இப்போ கன்னிமனையில் அமர்ந்து 47 நாட்கள் அமர்ந்து பலனை கொடுக்க போகிறார். இந்த செவ்வாய் பகவான் விருச்சிக ராசி என்பவர்களுக்கு யாரு அப்படின்னா, உங்க ராசி அதிபதி, லக்ன அதிபதி, அதே சமயத்தில் ஆறுக்குரியவன், கடன், நோய், எதிர்ப்பு, பகையை தரக்கூடியவனும் அதே செவ்வாய் பகவான் தான். அப்போ உங்க ராசி அதிபதி 11ஆம் இடத்துல வந்து அமர போறார். எங்க? லாபஸ்தானத்தில். உங்க ராசிக்கு 11ஆம் இடத்தில் லாபம், மனமகிழ்ச்சி, சந்தோஷம் என்று கொடுக்கக்கூடிய இடத்தில் வந்து அமரப்போகிறார். அப்ப ராசி அதிபதி 11ல வரும்போது நல்லது தானே, உங்களுக்கு நல்லது நடக்க போவதில்ல, நல்ல மகிழ்ச்சியான சந்தோஷமான செய்திகளை கொடுக்க போகுதுன்னு தானே அர்த்தம். அப்ப 11ஆம் இடம் என்பது மகிழ்ச்சி, சந்தோஷம், லாபம், தன லாபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு, மூத்த சகோதரரை குறிக்கக்கூடிய அமைப்பு. அப்போ இதன் மூலியமாக உங்களுக்கு சந்தோஷத்தையும் லாபத்தையும் கொடுக்க காத்து கொண்டிருக்கிறது இந்த 47 நாட்கள். அப்போ கடந்த 3 மாதங்களாகவே பார்த்தீங்கன்னா உங்க ராசிநாதன் நீச்சமாக இருந்தார், கேதுவோடு சேர்ந்திருக்கார். அப்போ ஏதோ ஒரு வகையில் ஒரு இறுக்கம் இருந்துட்டு இருக்கும். நீங்க நினைச்சது செயல்படுத்த முடியலையே என்கின்ற ஆதங்கம் என்பது நிச்சயமாக விருச்சிக ராசி என்பவர்களுக்கு உண்டு என்று சொல்லுவேன். செயல்பட முடியாமல் தன்மை, ஏதாவது ஒரு குறை இருக்கிற மாதிரியான ஒரு ஃபீலிங்ஸு இதெல்லாம் கொடுத்துருக்கும். ஆனால் இப்போ இந்த 47 நாட்கள் உங்களுக்கு அற்புதமாக இருக்க போகுதுன்னு சொல்லலாம். அப்போ உங்க லக்னம் என்பது உங்க உயிருங்கிறது நீங்கள் நினைச்சது சாதிக்கக்கூடிய தன்மை. அதாவது கடந்த 3-4 மாதங்களாக எதையெல்லாம் செயல்படுத்த முடியாமல் வருத்தப்பட்டு கொண்டிருந்தீர்களோ அதையெல்லாம் செயல்படுத்தி வெற்றி காணக்கூடிய ஒரு நல்ல காலம் வரப்போகுது இந்த விருச்சிக ராசி என்பவர்களுக்கு அப்படின்னு எடுத்துக்கலாம். தன்னுடைய தனி திறமையை நிரூபிக்கக்கூடிய ஒரு காலம், தன்னுடைய அங்கீகாரம் கௌரவம் நிலைநாட்டக்கூடிய ஒரு காலம் இந்த விருச்சிக ராசி என்பர்கள். அப்போ அந்த விருச்சிக ராசி என்பவர்களுக்கு ஆறுக்குரியவனும் அதே செவ்வாய் பகவான் தான். அப்போ ஆறுனா கடன், நோய், எதிர்ப்பு, பகை, வம்பு, வழக்கு, கோர்ட்டு, கேஸு, இந்த மாதிரி சொல்லக்கூடிய அந்த நெகட்டிவுக்கும் அதே செவ்வாய் தான். அப்போது அதையெல்லாம் இப்போ கொடுப்பாரா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக தரமாட்டார். அதிலிருந்து உங்களுக்கு விடுதலை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளை, சந்தர்ப்பங்களை உருவாக்கும். ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, இது ஸ்ட்ராங்காக சொல்கிறேன். 11ஆம் இடம் என்பது வெற்றியை குறிக்கக்கூடிய இடம். ஸோ 6 என்பது ஒரு வழியை கொடுக்கக்கூடிய இடம் என்றால், 6க்கு 6ல் போய் மறைஞ்சிருக்கார், 6க்கு 6ல் போய் உட்கார்ந்துருக்கார். அப்போ 6ங்கிறது கடனை கொடுக்குதுன்னா, தனக்கு 6ல அப்படின்னு சொல்லக்கூடிய 11ஆம் இடம் கடனிலிருந்து நிவர்த்தி அப்படின்னு அர்த்தம். அப்போ கடனை கட்டிவிடலாம் என்கின்ற எண்ண ஓட்டங்கள், அப்போ கடனின் மூலமாக அனுகூலங்கள், ஆதாயங்கள். ஸோ கடன் சார்ந்த விஷயம், கழுத்தை நெரித்து கொண்டிருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் அப்படியே அப்படியே கொஞ்சம் அப்படியே விலக ஆரம்பிக்கும். பார்த்துக்கலாம், கட்டிடலாம் அப்படிங்கிற எண்ணத்தை கொடுக்கும். வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸில் இருக்கக்கூடிய இந்த விருச்சிக ராசி என்பர்கள் அதிலிருந்து சொல்யூஷன் கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த 47 நாட்கள். ஒன்று வழக்கிலிருந்து வெளியே வந்துடுவீங்க, இல்லை ஏதோ ஒன்று சொல்யூஷன் கொடுத்துரும். ஒரு பிரச்சனையோடு இருக்கக்கூடிய விஷயங்கள் அதிலிருந்து வெற்றி பெறக்கூடிய அமைப்புகளை உருவாக்கும். எதிர்ப்புகளை இனம் கண்டு கொண்டு, இந்த விருச்சிக ராசி என்பர்களுக்கு எதிர்ப்புங்கிறது நிச்சயமாக உண்டுன்னு சொல்லுவேன். ஏதோ ஒரு வகையில் எதிர்ப்பு, ஏன்னா உங்கள் ராசி அதிபதியே ஆறுக்குரியவன் அல்லவா? அப்போ உங்களுக்கு எதிர்ப்பு உங்களை தேடி வரும் அல்லது நீங்கள் போவீங்க, எப்படியாவது ஒன்று எதிர்ப்புங்கிறது இருக்கும். இப்போ அந்த எதிர்ப்புகளை வெற்றி அடையக்கூடிய ஒரு காலம் வந்து விட்டதுன்னு சொல்லலாம். இடைஞ்சல் கொடுத்து கொண்டிருந்தவன், குடைச்சல் கொடுத்து கொண்டிருந்தவர்கள் உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் ஒரு மாதிரியான துன்பத்தை தந்து கொண்டிருக்கக்கூடிய நிகழ்வுகள் இப்போ அதிலிருந்து வெளிவரக்கூடிய சாத்தியக்கூறுகளை நிச்சயமாக உருவாக்கும். இந்த விருச்சிக ராசி என்பர்கள் உடல்நல தொந்தரவு பிரச்சனை, யாருக்காவது விருச்சிகத்தில் இருக்கிறவங்களுக்கு ஹெல்த் பிரச்சனையாக இருக்குது, ட்ரீட்மெண்ட்டால் சரியாகலை, ஒரு நல்ல டாக்டர் கிடைக்கல, அதிலிருந்து மீள்வேனா, உடல் நலத்திலிருந்து மீள்வேனா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டிங்கன்னா நிச்சயமாக இந்த செவ்வாய் பெயர்ச்சிக்கு அப்புறம் ஜூலை மாதம் 28க்கு அப்புறமே உங்களுக்கு நல்லதாக போகுது, அதிலிருந்து மீண்டு வர போறீங்க அப்படின்னு தான் அர்த்தம். அப்போ கடன், நோய், எதிர்ப்பு, பகை, வம்பு, வழக்கு, கோர்ட்டு கேஸ் என்று சொல்லக்கூடிய நெகட்டிவ்லிருந்து அப்படியே வெளியில் வரக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்களை உருவாக்கும். இது நல்லதல்லவா? அப்போ இந்த செவ்வாய் பெயர்ச்சி விருச்சிகத்துக்கு ஒரு நல்ல பெயர்ச்சியாகவே அமையும். இந்த செவ்வாய் பகவான் பார்த்தீங்கன்னா உத்திர நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்ணுறார். எப்போ பிரயாணம் பண்ணுறார் அப்படின்னா ஜூலை மாதம் 28லிருந்து ஆகஸ்ட் மாதம் 12ஆம் தேதி வரை உத்திர நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்ணுறார். உத்திரம் அப்படிங்கிறது யாரு? சூரியன். அந்த சூரியன் என்பது இந்த விருச்சிக ராசி என்பவர்களுக்கு 10க்குரியவன், தொழில் ஸ்தானத்தின் அதிபதி. அப்போ நீங்க செவ்வாயாகிய நீங்கள் லாபஸ்தானத்திலிருந்து 10ஆம் இடத்தின் வழியாக செயல்படுத்த போறீங்க. அப்ப லாபம் எங்க வரும்? தொழிலின் மூலமாக லாபம் வரும். நீங்கள் செய்யக்கூடிய எந்த தொழிலாக இருந்தாலும் அந்த தொழிலின் மூலமாக இந்த 47 நாட்களில் நிச்சயமாக லாபத்தை அனுபவிக்கக்கூடிய அத்தனை விஷயங்களும் உங்களுக்கு வரும். அதை கெட்டியாக பிடித்து கொண்டாலே போதும். அப்போ லாபத்தை கொடுக்கும் செய்யக்கூடிய தொழிலின் மூலமாக. ஒரு சிலருக்கு வேலையின் மூலமாக அதிகாரம் கிடைக்கும்.
சூரியனுங்கிறது என்ன? அட்மினிஸ்ட்ரேஷன் கிடைக்கும், பதவி உயர்வு கிடைக்கும். அரசாங்கத்தில் இருக்கிறவங்களுக்கு திடீர்னு பதவி உயர்வு கிடைக்கும் அந்த காலகட்டத்தில். ஏன்னா செவ்வாய்ங்கிறது அதிகாரம் அல்லவா? அப்போ இந்த விருச்சிக ராசி என்பவர்கள் அதிகாரம் செலுத்துபவர்களாக, அதிகார பதவியில் இருப்பவர்களாக நிறைய பேர் இருப்பீங்க. அப்போ அவர்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் ஒரு நல்ல காலகட்டம். அரசு சார்ந்த விஷயங்கள், அரசு எக்ஸாம் எழுதலாம், அரசு வேலைக்கு போகணும். ஸோ இந்த மாதிரியான எண்ண ஓட்டங்களை எல்லாம் கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும். அதுவும் குறிப்பாக இந்த சீருடை அணிந்து பணியாற்றி கொள்ளக்கூடிய அத்தனை தொழில்கள் அதுக்குள்ளே எல்லாம் போகக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்களை உருவாக்கும். ஹெல்த்தை நல்ல ஸ்ட்ராங்காக வச்சுக்கணுங்கிற உடற்பயிற்சி கூடங்களுக்கு செல்லக்கூடிய நிறைய பேர் பாருங்கள், இந்த காலகட்டத்தில் உடம்பை ஒரு நல்ல இதாக வச்சுக்கணும் அப்படிங்கிற தன்மை உங்கள் மனதுக்குள்ளே நிச்சயமாக எழும். அரசியல்வாதிகள், அரசியல், அரசு சார்ந்த விஷயங்கள், அரசு ஒப்பந்தங்கள், அரசு காரியங்கள் இருந்த தடைகள் இதெல்லாம் நல்லபடியாக நடக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும். அடுத்தது நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த செவ்வாய் பகவான் அஸ்த நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்ணுறார். அஸ்தம் அப்படின்னாலே சந்திரன், சந்திர நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்ணுறார். எப்போ சந்திர நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்ணுறாருன்னா ஆகஸ்ட் மாதம் 13ஆம் தேதியிலிருந்து செப்டம்பர் மாதம் 2ஆம் தேதி வரைக்கும் அஸ்த நட்சத்திரத்தில் சந்திரனுடைய நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்றார். அந்த சந்திரன் என்பது உங்க ராசிக்கு 9க்குரியவன், பாக்கியத்தை கொடுக்கக்கூடியவன். அப்ப ராசிநாதன் பாக்கியஸ்தானத்தின் நட்சத்திர சாரத்தின் வழியாக பிரயாணம் பண்ணும்போது உங்களுக்கு ஒரு நல்ல பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய அம்சத்தை தோற்றுவிக்கும். என்ன பாக்கியம்? குழந்தை பாக்கியமா? நிச்சயமா கிடைக்கும். பண பாக்கியமா? கிடைக்கும். வெளிநாட்டு போகணுங்கிற அந்த எண்ணங்கள், அந்த பாக்கியம் உங்களுக்கு வேணுமா? கிடைக்கும். 9ங்கிறது தூரதேச பிரயாணங்களுக்கு செல்லக்கூடிய அமைப்பு. சந்திரனுங்கிறது மாற்றம், மாற்றத்தை நோக்கி செல்லக்கூடியவர்கள், மாற்றத்தை விரும்பிகள், அதாவது டிரான்ஸ்ஃபர், இடமாற்றம், உத்தியோக மாற்றம், ஊர் மாற்றம், இடமாற்றம், உத்தியோக மாற்றம், இந்த மாதிரி மாற்றத்தை நினைத்து காத்து கொண்டிருக்கக்கூடிய விருச்சிக ராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டம் உகந்த காலகட்டமாக நிச்சயமாக அமையும். வெளிநாட்டுக்கு போயிட்டு வருது, வெளிநாட்டை பற்றிய சிந்தனைகள், வெளிநாட்டில் வேலை பார்ப்பது அல்லது வெளிநாட்டு கம்பெனிக்கு போகிறது, திடீர்னு உங்களுக்கு மனசு மாறி பேசாமல் வெளிநாட்டு போயிடலாமா, அங்கே செட்டில் ஆகலாமா, அங்கே சம்பாதிக்கலாமா. வெளிநாடு மட்டும் இல்லை, உங்களுடைய சொந்த ஊரை விட்டு வெளியே நகருது, ஒரு 100 கிலோமீட்டர் தள்ளி போகுது, அதர் ஸ்டேட் போகுது, அதர் டிஸ்ட்ரிக்ட் போகுது. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். ஒரு இன்ப அதிர்ச்சியே உங்களுக்கு காத்துட்டு இருக்குன்னு சொல்லுவேன். வித்தியாசமாக திடீர் மாற்றம், நல்ல செய்தி, நல்ல தன்மைகள் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம்.
அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த செப்டம்பர் மாதம் 3ஆம் தேதியிலிருந்து செப்டம்பர் மாதம் 12ஆம் தேதி வரை செவ்வாய் பகவான் தன்னுடைய சொந்த நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்றார். என்ன, சித்திரை நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்றார். கன்னியில் சித்திரை நட்சத்திரம். அந்த சித்திரை நட்சத்திரத்தை பிரயாணம் பண்ணும்போது ராசிநாதன் வலுப்பெறப் போகிறார். தனி கௌரவம் கிடைக்கும், ஆளுமை தன்மை அதிகமாக இருக்கும். நீங்கள் யார் என்று நிரூபிப்பதற்குண்டான ஒரு சாத்தியக்கூறை கொடுக்கும். எந்த வேலை கொடுத்தாலும் கணக்கச்சிதமாக முடிச்சு ஒரு பாராட்டை பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும். மதிப்பு, மரியாதை, தன்னம்பிக்கை இதெல்லாமே கிடைக்கும். சுய கௌரவம் மேலோங்கும். யார் என்று வெளி உலகத்துக்கு தெரியாதவர்கள் கூட அப்போ வெளி உலகத்துக்கு தெரியப்படுத்தக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும். ஸோ இந்த செவ்வாய் பெயர்ச்சி விருச்சிக ராசி என்பவர்களுக்கு ஆனந்தத்தையும் அற்புதத்தையும் இன்ப அதிர்ச்சியையும் ஒரு நல்ல நல்ல செய்திகள் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புத காலம், ஒரு நல்ல குட் நியூஸ் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புத காலகட்டமாக அமையும் என்று சொன்னால் அது மிகையாகாது. இப்போ நான் சொன்னது கோச்சார ரீதியாக ஒரு பொதுவான பலன்கள். ஒரு துல்லிய பலன் வேணும் அப்படின்னா உங்க ஜாதகத்தில் செவ்வாய் பகவான் எப்படி எந்த தன்மையில் இருக்கிறது, மற்ற கிரகங்கள் எப்படி இருக்கு, என்ன ஆதிபத்தியம் பெற்றிருக்கு, எந்த டிகிரியில் இருக்கு, இப்போ நடப்பு கோச்சாரம் எப்படி இருக்கு, என்ன தசா புத்தி அந்தரம் சூட்சமம் வாயிலாக நீங்கள் கேட்கக்கூடிய எந்த கேள்வியாக இருந்தாலும் இந்த 2025 சொந்த தொழில் செய்யணும்னு ஆசைப்படுற அதற்குண்டான விதி கொடுப்பினை இருக்கா, அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் எப்போ நமக்கு சொந்த தொழில் அமையும், ரியல் எஸ்டேட் செய்ய ஆசைப்படுறேன், எப்போ நான் வீடு கட்டுவேன், எப்போ நான் நிலம் இடம் வாங்கக்கூடிய கொடுப்பினை இருக்கு, திருமணம் தடைப்பட்டு கொண்டே இருக்கிறது, எப்போதான் நாம் திருமணம் நடக்கும், எப்போ குழந்தை பாக்கியம் கிடைக்கும், இது போன்ற கேள்விகளுக்கு துல்லியமான பதிலை நம்மால் கூற முடியும். ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், சுயஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடைகின்ற அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நம்முடைய அலுவலகம் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது. அதாவது கோயம்புத்தூரிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணர் பிரிவுக்கு அருகில் அன்னபூர்ண ஹோட்டலுக்கு அருகில் அமைந்துள்ளது. பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்.